தேவனை நோக்கி முழு மனதோடு, முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு, இவையெல்லாம் உருவாக காரணமாயிருக்கிற முழு அன்போடு கூட நாம் கர்த்தரை ஆராதனை செய்ய வேண்டும். இந்த இடமே மகா அன்பு நிறைந்த அகாப்பே ஸ்தலம். ஹல்லேலூயா. அகாப்பே என்றால் தேவனுடைய அன்பு, மனிதர்கள் கொடுக்கிற அன்பல்ல. இந்த உலகத்தில் வேற எந்த வழியாக வெகுமதிகளாலே, நல் வார்த்தைகளினாலே, புகழாரங்களாலே, முகஸ்துதியினாலே ஏற்படுத்தப்படுகிற அன்பல்ல. தேவ அன்பு, அதற்கு பேர் தான் அகாப்பே என்று சொல்லியிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த ஸ்தலம் அகாப்பே ஸ்தலம், மனிதர்களுடைய அன்பை ஞாபகப்படுத்துகிற ஸ்தலம் அல்ல, தேவ அன்பை கொடுக்கிற ஸ்தலம். இங்கே தேவ அன்பை பார்க்கலாம், இங்கே தேவனுடைய குணாதிசயத்தை பார்க்கலாம், இங்கே தேவனுடைய நடத்துதலை பார்க்கலாம். ஐயா சொன்னாங்க, உங்க உங்களுக்கு ஜலத்தினாலே யோவான் ஸ்நானன் ஞானஸ்நானம் கொடுத்தான்னு. ஜலம் மட்டும்தான் மேலே போகக்கூடியதான தகுதியை பெற்றிருக்கிறது. அல்லேலூயா. ஆமா, நீர்த்துளியாகி மேகத்துக்கு போகும். மறுபடியும் நீ உஷ்ணமா இருக்கிறியா, இந்த பூமி காய்தான் மறுபடியும் இந்த பூமியை குளிர பண்ணும். ஆக ஆகாயத்துக்கும் பூமிக்கும் எப்பொழுதும் ஒரு நல்ல ஒரு தொடர்புடையது இந்த ஜலம் மட்டும்தான். ஆண்டவர் இந்த ஜலத்தை தான் அணுத்துளியாக்கி அதை மேலே கொண்டு போனார். சமுத்திரம் தாங்கக்கூடாத நிறைய வான மண்டலங்களிலே தேவன் நூற்று நீர்த்துளிகளால் பரப்பி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஜலத்துக்கு ஒரு விசேஷ தன்மை உண்டு, அது எந்த நிறமும் இல்லாதது. அதுக்கு நிறமே இல்லை. ஆனா அது எந்த இடத்தில் விழுந்தாலும் அந்த நிறமாக தன்னை படைக்கும். ஹல்லேலூயா. ஆமா, மனுஷன் அவன் எவ்வளவு முரடானவனா இருந்தாலும் அவனை தன்னுடைய குளிர்ந்த நன்மைக்கு கொண்டு வருகிற அந்த ஜலம் இருக்கிறதே ஆண்டவருடைய அதிசயமான குணங்களை கொண்டது. அல்லேலூயா. ஆண்டவர் முதல் முதலாக அதன் மேலே தான் அசைவாடி கொண்டிருந்தார். இந்த ஆவியானவரை நம்ம ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். கடந்த நாட்களில் அடியானுக்கு ஏறத்தாழ நானூறுக்கு மேலாக அந்த சுகர்களுடைய லெவல் ஏறிக்கொண்டே போயிருத்து. ஒரு நாள் நான் ஆராதனை செய்வதற்கு நான் சபையில் நின்று கொண்டிருக்கிறேன். நான் கற்றவைகள் படித்தவைகள் எவைகளும் எனக்கு ஞாபகம் இல்லை. அழுகை மாத்திரம் ஆராதனையிலே அதிகமாய் வந்தது. ஆண்டவரே, என்ன பாடுறதுன்னே தெரியலையப்பா, எந்த பாட்டும் ஞாபகம் வரலையே, நான் என்ன சொல்லி பாடுவேன் ஏசையான்னு சொன்ன பொழுது, நான் உன்னுடைய இருதயத்தின் ஏக்கங்களை நான் எதிர்பார்க்கிறேன்.
நீ என்னை நோக்கி அப்பா என்று ஒரு முறை சொன்னாலும் எனக்கு பிரியமான ஆராதனையா இருக்கும். உன் இருதயத்தை திறந்து நீ என்னை ஏறெடுக்கிற எந்த வார்த்தைகளும் எனக்கு பிரியமான ஆராதனை என்று சொன்னார். அந்த நாளில் இருந்து கர்த்தர் எனக்கு கொடுக்கிற வார்த்தைகளை ஆராதனையாக நான் தேவனுக்கு துதி ஸ்தோத்திர மாலைகளாக கோர்த்து படைத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல நாம் ஐயா சொன்னாங்க ஒரு பத்து நிமிடம், அதுக்கு மேல போகாது என்று நான் நினைக்கிறேன். இன்னொரு பரிசுத்தவான் இந்த ஆராதனையை நிறைவு நிலைக்கு கொண்டு போக இருக்கிறாங்க. கட்டாயமா அவங்களுக்கு நம்ம வழி கொடுக்கலாம். எல்லாருமே என்னை போல நீங்க ரொம்ப சின்னவங்கன்னு நான் நம்புறேன். என்னை போல நீங்க ரொம்ப தாழ்மை உள்ளவங்கன்னு நான் நம்புறேன். யாரும் எனக்கு எதிர்த்து இவன் என்ன ஆராதிக்கிறது, இவன் கூட நான் என்ன பாடுறதுன்ற மேட்டிமை ஆவி இல்லை என்று நான் நம்புகிறேன். ராகம், தாளம், ஸ்வரம் இது எல்லாம் இல்லை. வார்த்தையிலே நாம் ஒருமனப்பட்டாலே தேவன் சிகர்ந்த ஆராதனையாக மாற்றிக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். இருதயங்கள் திறக்கப்பட இயேசுவே இறங்கிடுமே, எங்கள் இருதயங்கள் திறக்கப்பட இயேசுவே இறங்கிடுமே. கல்லான இருதயம் உடையட்டுமே, கல்லான இருதயம் உடையட்டுமே, மேட்டிமையின் ஆவியோ தகரட்டுமே, மேட்டிமையின் ஆவியோ தகர்க்கட்டுமே, இயேசுவே இறங்கிடுமே, என் தேவனே என்னை நினைத்திடுமே, இயேசுவே என்னில் இறங்கிடுமே, என் தேவனே என்னை நினைத்திடுமே, இயேசுவே என்னில் இறங்கிடுமே, என் தேவனே என்னை நினைத்திடுமே. நோவாவை நினைத்ததினால் அழிவில் காக்கப்பட்டான், நோவாவை நினைத்ததினால் அழிவில் காக்கப்பட்டான், நோவாவை நினைத்ததினால் அழிவில் காக்கப்பட்டான். இயேசுவே என்னை நினைத்திடுமே, தேவனே என்னில் எழும்பிடுமே.
அந்த நாட்களிலே பாவம் பெருகின வேளையிலே நோவா கர்த்தருடைய கண்களிலே அவன் தயவை பெற்றான். கர்த்தர் அவனை நினைத்தருளினார். இந்த பெரிய அழிவு ஜலத்தினாலே உலகம் முழுவதும் அழிக்கப்பட்ட வேளையிலே நோவாவின் கண்களுக்கு கிருபை கிடைத்தது இல்லையா? தேவனுடைய கண்களில் இருந்து நோவாவுக்கு கிருபை கிடைச்சது, அவனை நினைத்தருளினார். இன்றைக்கு மகா உபத்திரவ காலம். அன்னைக்கு ஒரு மனுஷன் அந்த உலகத்துல பரிசுத்தவானா இருக்கும் பொழுது அவன் நிமித்தமாய் அவன் காக்கப்பட்டிருக்கிறான், அவன் குடும்பம் காக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு எங்கும் வார் நடந்து கொண்டிருக்கிறது, எங்கும் உலக யுத்தங்களுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இஸ்ரவேல், பாலஸ்தீனா, காசா தேசங்கள் மோதி கொண்டிருக்கிறன, ஒரு பக்கம் ரஷ்யா, உக்ரைன் மோதி கொண்டிருக்கிறது. நாம நினைச்சு கூட பார்க்கல. போன மாதமெல்லாம் சமாதானமா தானே இருந்தது நம்ம நாடு. ஒரு நிமிட வேளை இல்லை. ஓ, இந்திய தேசம் ஒரு யுத்த களமா மாறி இருக்கிறது. என் தேவன் ஆனாலும் கூட நம்மை ஒரு பொழுதும் கைவிட மாட்டான். இந்த உலகத்துல எத்தனை நாடுகள் இருந்தாலும் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதிகமான கிறிஸ்தவர்களை கொண்ட நாடு என்று சொன்னால் நம் இந்திய தேசம் மட்டும்தான். ஒருவேளை மறைமுகமா ஒரு கோடி ரெண்டு கோடின்னு சொல்லுவாங்க. இல்லை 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 இல்லை, பதினைந்து கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த இந்திய தேசத்துல தேவனை ஆவியோடும் ஆம் கருத்தோடும் ஆராதிக்கிற பிள்ளைகளாயிருக்கிறார்கள். இந்த தேசத்தை கர்த்தர் நினைத்தருள வேண்டும் என்று ஆராதனை செய்வோமா? உங்கள் ஆராதனையில தேவனே என்னை நினைத்தருளும் ஐயா, ஆண்டவரே எங்கள் தேசத்தை நினைத்தருளும் ஆண்டவரே. அப்பா, அன்றைக்கு உம்முடைய கண்களிலே நோவாவின் குடும்பத்துக்கு தயை கிடைத்தது சுவாமி. ஐயா எங்களை நினைச்சுக்கோங்கப்பான்னு சொல்லி நம்ம ஆராதனையில கேட்போமா? அவர் இரக்கமுள்ள தேவன், அவர் மன உருக்கமுள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடையுமாமே. நம்முடைய ஆராதனை வேளையிலே நம்முடைய இருதயங்களை கர்த்தருக்கு நேராக்குவோம். பாட வேண்டியது எழுதி வச்சதை பாட வேண்டிய அவசியம் இல்லை. உன் இருதயத்தில் இருக்கிற ஏக்கங்களை நீ பாடினாலே தேவனுக்கு உகந்த ஆராதனை அல்லவா? ஆபிரகாமை நினைத்தீரையா, அதனால் ஆண்டவரே சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய அழிவில் இருந்து அவன் சகோதரனுடைய குமாரன் லோத்துவுக்கு கிருபை கிடைத்தது என்று நாங்கள் பார்க்கிறோம். நாம் எல்லாரும் பாடுவோமா? ஆபிரகாமை நினைத்ததினால் அக்னியில் தான் பிழைத்தான், லோத்துவை காப்பாற்றினீ. ஆபிரகாமை நினைத்ததனால் அக்கினியில் தான் பிழைத்தான், லோத்துவை காப்பாற்றினீ.
லோத்துவை காப்பாற்றினீர். நீர் நினைத்தால் நாங்கள் பிழைத்து கொள்வோம். நீர் நினைத்தால் நாங்கள் பிழைத்து கொள்வோம். நினைவில் வைத்து கொள்ளுமையா, நினைவில் வைத்து கொள்ளுமையா. நீங்க நினைச்சா நாங்க பிழைத்து கொள்வோம். உங்க இருதயத்தில் வைத்து கொள்ளுமையா, உங்க நினைவில தான் வைத்து கொள்ளுமையா. காக்கும் தேவனே இறங்கிடுமே, கருணை ராஜனே இறங்கிடுமே. காக்கும் தெய்வமே இறங்கிடுமே, கருணை ராஜனே இறங்கிடுமே. சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலுமே நீர் அதை நினைத்தால் சுமூகமாகுமே. சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலுமே நீர் அதை நினைத்தால் சுமூகமாகுமே. நீங்க நினைச்சா எல்லாம் மாறுமே, நீங்க நினைச்சா எல்லாம் கூடுமே. நீங்க நினைச்சா அப்பா எல்லாம் மாறுமே, நீங்க நினைச்சா அப்பா எல்லாம் கூடுமே. கூடாதது ஒன்றும் இல்லை ஏசப்பா, கூடாதது ஒன்றும் இல்லையப்பா, உம்மாலே கூடாதது ஒன்றும் இல்லையப்பா. கவலைகள் ஆயிரம் கண்ணீரோ ஏராளோ, கவலைகள் ஆயிரம் கண்ணீர்களும் ஏராளோ, பிரச்சனைகள் சொல்ல முடியல ஏசப்பா, என்ன சொல்ல ஒண்ணும் புரியல. கவலைகள் ஆயிரம் கண்ணீர்கள் ஏராளோ, பிரச்சனைகள் என்ன முடியல ஏசப்பா, எதுவும் சொல்ல தெரியல. ஆராதனை வேளையில நான் சொன்னது உண்மைதானே? இங்க வந்தவங்க எல்லாரும் சமாதானத்தோட வந்திருக்கிறோமா? உங்க குடும்பத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது, சொல்ல முடியாத அளவுக்கு, அளவிட முடியாத அளவுக்கு நம்முடைய கண்ணீர் பெருகி கொண்டிருக்கிறது.
எதை சொல்லி நான் பாட என் ஆண்டவரே, நான் எதை சொல்லி அழ? பலருக்கு பலவிதமான பிரச்சனைகள். பணம் இருந்தா குடும்பத்துல நிம்மதி இல்லை, குடும்பத்துல நிம்மதி இருந்தா கடன் தொல்லையில பிள்ளைங்க சோர்ந்து போறாங்க. வியாதிகளினாலே, நோய்களினாலே, கட்டுகளினாலே, உபத்திரவங்களினாலே, வயோதின்மையினாலே, ஓ பிள்ளைகள் பொறுப்பற்று நடக்கிறதுனாலே எவ்வளவு போராட்டங்கள் ஏசப்பா எங்க வாழ்க்கையில. நான் என்னுடைய சமாதானத்தையே உனக்கு தருகிறேன் சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, உம்முடைய சமாதானத்துக்குரிய பிள்ளைகளா நாங்க இருக்க வேண்டுமே. ஆனா எங்க வாழ்க்கையில இவ்வளவு பாடுகள் இருக்கிறது சுவாமி. தாவீதை போல ஆண்டவரே, நாங்கள் வெட்டாந்தரையை நோக்கி வெறுங்காலிலே ஆண்டவரே மலை காடுகளிலே அலைந்த அந்த தேவ மைந்தனை போல ஆண்டவரே, உம்முடைய தேவ பிள்ளைகள் இன்றைக்கு கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் பாடோடும் உபத்திரவத்தோடும் அங்கலாய்ப்போடும் ஆண்டவரே நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம் ஐயா. உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசமடைந்திடுமே. நம்பிக்கையோடு தானே வந்திருக்கிறீங்க. எங்க ரெண்டு மூன்று பேர் கூடி என் நாமத்தினால ஒருமனப்படுகிறார்களோ அங்க அவர்கள் மத்தியில நான் இருப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார் இல்லையா? அந்த இடத்துல தானே இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். தேவ அன்பின் பேரை சூட்டி இருக்கிற அகாபே என்கிற ஸ்தலத்துல வந்திருக்கிறோமே. உன்னுடைய கண்ணீரை கர்த்தர் இந்த நாளில் இந்த ஆராதனையில மாற்ற போகிறார். உன்னுடைய வேதனைகள் உன்னை விட்டு விலகி ஓடத்தான் போகிறது. உன் நோய்கள் நெடுநாட்களா நீ அதை சொந்தம் என்று சொல்லி கொண்டிருக்கிறாய். கர்த்தர் இன்று உன்னை தொடுகிறார். உன் ஆராதனையின் மூலமாய் நீ பாடுள்ள ஸ்திரியை போல கர்த்தரை தொடலாம். கர்த்தர் உன் வியாதியிலிருந்து, வியாகுலத்திலிருந்து, பாடுகளில் இருந்து உன்னை விலக்கு. இந்த ஆராதனையின் இந்த கொஞ்ச நேரம் உங்களுக்கு போதுமானதா இருக்குது. நீங்க கொஞ்சத்துல உண்மை உள்ளவங்களா இருந்தீங்கன்னா இந்த நேரத்துல ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ராகம் சரியா பாடல, தாளம் இல்லை, அவருக்கு பாடவே தெரியல, எது எதையோ பாடிட்டு இருக்கிறார்னு யோசிக்காத என் சகோதரனே சகோதரியே. அந்த நாட்களில் ஆண்டவர் சொல்றாரு, குழந்தைகளுடைய மழலை சத்தங்கள் தாய்க்கு பேர் ஆனந்தத்தை தரும். ஓ, உன் பிள்ளையினுடைய தத்தி நடக்கிற நடைகளிலே உன் கவனம் ஈர்க்கப்படும். என் ஆண்டவர் கூட தன்னுடைய பிள்ளைகளுடைய ஆராதனையை அப்படித்தான் நேசிக்கிறார். ஒன்றும் தெரியலனாலும் கவலைப்படாத, ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு சொன்னாவே அது புத்தியுள்ள ஆராதனை தான். இந்த நாளில என்னோடு கூட சேர்ந்து இந்த ரெண்டு ஒரு நிமிடங்கள் நீங்கள் ஆராதிப்பீர்களானால் கர்த்தர் நிச்சயமாக இந்த காரியங்களை உங்களிடத்தில் செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. தூபமாய் நறுமணமா ஆண்டவரே துதிகளை செலுத்துகிறோ.
செலுத்துகிறோம்.
தூபமாய் நறுமணமா துதிகளை செலுத்துகிறோம்.
தூபமாய் நறுமண துதிகளை செலுத்துகிறோ.
எல்லாரும் சேர்ந்து இன்னொருக்கா பாடுவோம். தூபமாய் நறுமணமா துதிகளை செலுத்துகிறோம்.
தூபமாய் நறுமணமா துதிகளை செலுத்துகிறோ.
உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தோமையா.
பரிசுத்த கொடுத்தோமையா.
நீங்க உயிரோட இருக்கும் பொழுது பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுத்தோமையா.
உயிருள்ள ஒப்பு கொடுத்தோமையா.
மாறோ மகிமை மகிமை மாட்சிமை மாறாய நேசருக்கே.
மகிமை மகிமை மாறாய நேசருக்கே.
அல்லேலூயா. மகிமை மகிமை மாட்சிமை மாறாய நேசருக்கே.
மகிமை மகிமை மாட்சிமை மாறாய நேசருக்கே.
மகிமை மகிமை மாட்சிமை மாறாய நேசருக்கே.
மகிமை மாட்சிமை மாறாய நேசருக்கே.
ஆண்டவருக்கு நீங்க தூபத்தை, நறுமணத்தை, துதிகளை உங்கள் உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலிகளாக நினைத்து செலுத்த வேண்டும். உன் இருதயத்தின் வேந்தன், உன் ராஜாதி ராஜன் உன் இருதயங்களில் சொல் பிறவாவதற்கு முன்னே அதை அறியக்கூடிய அனந்த ஞானமுடைய கர்த்தரை உன் இருதயத்தின் அடி ஆழத்திலிருந்து நீ ஆராதனை செய்கிற ஒரே ஒரு வார்த்தை அவர் அசைக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. உகந்த பலியாக உன்னை கொடுக்கிற பொழுது கர்த்தர் உன்னை நுகருகிறார். அவர் நுகருகிற சரீரம் யாதகரபதர இன்பத்தை பெற்றுக் கொள்ளும்.
இயேசுவே,
பாபா பரீகா சப்துடகரபரதனபா. அவர் நுகர்கிற சரீரம் இன்பத்தை பெற்றுக் கொள்ளும். பேரானந்தநாதர் உன்னை நுகர்கிற பொழுது, ஓ மகிமையான பரிமள அபிஷேகம் உன்னிலிருந்து புறப்படுகிற பொழுது அந்த தேவன் நுகருகிறார், உன்னை நுகருகிறார், உன்னை நுகருகிறார்.
இயேசுவே,
என் அருமையான பிள்ளையே, உன் வியாதி மாறும்படிக்கு, உன் நோய்கள் மாறும்படிக்கு, உன் பலவீனம் மாறும்படிக்கு, உன்னை விட்டு போகக்கூடாத விபச்சார ஆவி ஓடும்படிக்கு
இயேசுவே, இயேசுவே.
கர்த்தர் உன்னை மாற்றக்கூடியவராயிருக்கிறார். என்னையே தருகிறே
நீரே
ஜீவ பலியாக.
என்னையே தருகிறே.
ஆமாப்பா, சொல்லுங்க, ஜீவ பலியாக உகந்த காணிக்கையா இந்த உடலை தருகிறேன்.
உந்த எத்தனை பேர், எத்தனை பேர் உகந்த காணிக்கையா?
எத்தனை பேர்? உகந்த காணிக்கையா
என்கிட்ட ஒண்ணு இல்லப்பா, என்னையே தரம்பா தருகிறேன்.
உடலை தருகிறேன். உணர்ந்து சொல்லுங்க, உமக்குகந்த காணிக்கையா
அந்த காணி வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, சகோதரி, தருகிறேன்.
உடலை தருகிறேன். ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே.
கொடுத்தீரையா உம்மையே எனக்காக
Praise God. சொல்லுங்க, உலகின் ரட்சகரே
உலகின் இரட்சகரே, உன்னத பலியாக.
உன்னத பலியாக. ஆண்டவருடைய பிள்ளைங்க, ஆண்டவர் உங்க சொத்து சுகம் உங்களுடைய சௌந்தரியம் எதையும் அவர் விரும்புறதில்லை.
Jesus,
ஆண்டவர் விரும்புகிறதெல்லாம் உங்களுடைய சரீரத்தை தான். அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற, உங்களுக்குள்ளே வசிக்கிற, உங்களோடு பேசுகிற, உங்களோடு உறவாடுகிற உன்னதமான தேவனாயிருக்கிறார்.
Jesus. Hallelujah.
அவர் வாழும்படிக்கு, வசிக்கும்படிக்கு, உம்மிடத்துல நிலைத்திருக்கும்படிக்கு இந்த சரீரத்தை நீங்கள் பரிசுத்தமாய் பாதுகாப்பீர்களானால், ஆண்டவருக்கு பிரியமான ஆலயமாய் நீங்கள் அதை ஒப்பு கொடுப்பீர்களானால், நீங்க இறங்குங்க ஆண்டவரே என்று கேட்கவில்லை.
Oh, Shakara.
நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறவராயிருக்கிறார். இந்த தேவ ஆராதனை இல்லை, இந்த ஆராதனை இல்லை. ஏசப்பா, இந்த சரீரத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஏசப்பா, இந்த சரீரத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா, இது உம்முடைய ஆலயம் ஆண்டவரே. கரங்களை தட்டி, ஐயா இது நீர் வசிக்கிற ஆலயம் ஐயா. கரங்களை தட்டி, அப்பா இதுல அசுசிகள் இருக்காது, தீமையான பேச்சுகள் இருக்காது, விபச்சாரம் இருக்காது, வன்கண் இருக்காது, பொறாமை இருக்காது, சபித்தல் இருக்காது, வெட்டக்கரப வேண்டாமை இருக்காது, விக்கிரக ஆராதனை இருக்காது, புறம் பேசுற காரியங்கள் இருக்காது.
Amen. Amen. Hallelujah. நீங்களே அந்த ஆலயம், நீங்களே தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயம். ஹalleluya. இயேசுவே,
இந்த சரீரம்
இயேசுவே.
உமக்கு தானையா, இந்த சரீரம் உம் ஆலயம் ஐயா, இந்த சரீரம் உமக்கு தானையா, இந்த சரீரம் உம் ஆலயம் ஐயா, இந்த சரீரம் உமக்கு தானையா, இந்த சரீரம் உம் ஆலயம் ஐயா. மகிமை மேலே தங்க செய்யும் ஐயா, மறுரூப மகிமையே அடைய செய்யும் ஐயா.
மகிமை எம்மேலே தங்க செய்யும் ஐயா, மறுரூப மகிமைய அடைய செய்யும் ஐயா, ஆவியின் பலத்தாலே நடக்க செய்யும் ஐயா, அனலான அபிஷேகம் நிரம்ப செய்யும் ஐயா, ஆவியின் பலத்தாலே நடக்க செய்யும் ஐயா, அக்கினியின் அபிஷேகம் நிரம்ப செய்யும் ஐயா, தாவீத போல என்னை ஆடச் செய்யும் ஐயா, யோசேப்ப போல உன்னை காண செய்யும் ஐயா, தாவீத போல என்னை ஆடச் செய்யும் ஐயா, யோசேப்ப போல உன்னை காண செய்யும் ஐயா, தானியேல போல தினம் ஜெபிக்க செய்யும் ஐயா, தானியேல போல தினம் ஜெபிக்க செய்யும் ஐயா, யாக்கோப போல போராட செய்யும் ஐயா, யாக்கோப போல போராட செய்யும் ஐயா, இந்த சரீரம் உமக்கு சொந்தமையா, இதிலே என்னாலும் வாசம் செய்யும் ஐயா. ஹல்லேலூயா. நேரம் நெருங்கிட்டு இருக்குது எனக்கு அருமையான பிள்ளைகளை. கர்த்தர் ஆவியில நிரம்ப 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 ஓடிட்டே இருக்கும். கர்த்தருக்கு சித்தமானால் இந்த இடத்துல ஒரு இரவு நேரத்துல வந்து உங்களோடு நான் இடைபடுகிறேன். ஆண்டவரை நாம் இரவெல்லாம் கூட ஆராதிக்கலாம். எனக்கு அருமையான பிள்ளைகளை நீங்க எல்லாரும் சொல்லுங்க, எப்பா இந்த சரீரம் உங்க உடம்புப்பா, இது உங்க உடம்புப்பா ஆண்டவரே, இதோ ஆண்டவரே இது உங்க சரீரம்பா, இதுல நீங்க தான் ஆவியா, நீங்க தான் அனலா, நீங்க தான் அபிஷேகமா, நீங்க தான் துதியா, நீங்க தான் சோத்திரமா, நீங்க தான் என் பலனா இருந்து என்னை ஆளுமை செய்யும்படி என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் சொல்லி நீங்க எல்லாரும் கரங்களை தட்டி ஆமென் சுவாமி, என்னை ஆளும் ஆண்டவரே, என்னை ஆளும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லாரும் கரங்களை தட்டுங்க.
Hallelujah.
ஒருவேளை கேட்கலன்னா பக்கத்துல இருக்கிற தம்பி பாப்பா செய்யற காரியங்களை செய்யுங்க.
Hallelujah. Hallelujah.
கர்த்தர் மகிமைப்படுவார்.
Hallelujah. Hallelujah.
சிறு பாலகர்களுடைய வாயிலே துதி உண்டாகும்படி செய்கிற தேவன் பலனானவர் உன்னை பெரிய காரியங்களை செய்ய.
Hallelujah. Hallelujah.
இந்த ஆராதனை வேளையில
Amen.
தேவன் நம்மத்திலே இடைப்பட்டதற்காக ஒரு நன்றியை நாம் ஏறெடுப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.